Hi guys, welcome to way to coop. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடன் சார்பற்ற சங்கங்கள். இது செகண்ட் செமஸ்டரில் வரும். இதோட அஞ்சாவது லெசன், அஞ்சாவது லெசனுக்கான எம்சிக்யூ தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஒரு ஐம்பது கொஷின் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இந்த கடன் சார்பற்ற சங்கங்களுக்கு வந்து நாலு லெசன், ஃபஸ்ட்டு நாலு லெசனுக்கு எம்சிக்யூ கொஷின் நம்ம போட்டிருக்கோம். அந்த நாலு லெசனுக்கு நீங்கள் தனி பிளேலிஸ்ட்டே இருக்கும். ஓகேங்களா? கடன் சார்பற்ற சங்கங்கள் எம்சிக்யூன்னு தனி பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் செக் பண்ணிங்கன்னா அந்த நாலு லெசனுக்கான ஒன் வேர்ட்ஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு வேளை பார்க்காம இருந்தீங்கன்னா அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் செகண்ட் செமஸ்டருக்கான இன்னும் தணிக்கை, வங்கியியல், நகை மதிப்பீடு அதுக்கான எம்சிக்யூக்கும் தனியாக நம்ம போட்டிருக்கோம். எல்லாமே தனித்தனி பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின், தொழிற்கூட்டுறவு வங்கிகள் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. ஓகேங்களா? இது இந்த லெசனில் வராது. தொழிற்கூட்டுறவு வங்கிகள் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில். ஓகேங்களா? தொழில் கூட்டுறவு வங்கிகள் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. ஓகேங்களா? இது வந்து தொழிற்கூட்டுறவு சங்கம் கிடையாது, தொழிற்கூட்டுறவு வங்கி. அதாவது தொழிற்கூட்டுறவு சங்கத்துக்கெல்லாம் உதவக்கூடிய நிதி உதவி வழங்கக்கூடிய வங்கி தான் தொழிற்கூட்டுறவு வங்கி. ஓகேங்களா? இது எப்போ ஆரம்பிச்சுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் சென்னையில் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது ரெண்டாவது கொஷின், ஒரு பதினஞ்சு தொழில் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? பதினஞ்சு தொழில் சொல்லிட்டு அந்த பதினஞ்சு தொழிலுமே கிராம தொழில்கள்னு சொல்லிட்டு வரையறுத்தது யார் யாருன்னு கேட்குறாங்க. ஒன்று கதர் கிராம தொழில் ஆணைக்குழு, இன்னொன்று மாநில கதர் கிராம தொழில் வாரியம். ஓகேங்களா? இது ரெண்டும் தான் ஆப்ஷன் இ தான் ஆன்சர். இது ரெண்டும் தான் இந்த பதினஞ்சும் கிராம தொழில்கள்னு சொல்லி வரையறுத்துருக்கோம். புக்கில் ஃபஸ்ட்டு பேராகிராஃப்லேயே இதுவாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இ தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. அடுத்தது மூணாவது கொஷின், தொழிற்கூட்டுறவு சங்கங்களை துவக்கும் பொறுப்பும் கண்காணிக்கும் பொறுப்பும் கடமையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வரை யாருடைய உரிமையாக இருந்தது அப்படின்னா ஆப்ஷன் இ இ பதிவாளரோட உரிமையாக தான் இருந்தது. ஓகேங்களா? பதிவாளரோட உரிமையாக தான் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் தொழிற்கூட்டுறவு சங்கங்களை துவக்கும் பொறுப்பும் கண்காணிக்கும் பொறுப்பும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வரை பதிவாளர் கையில் தான் இருந்தது. ஓகேங்களா? அடுத்தது நாலாவது கொஷின், தொழிற்கூட்டுறவு சங்கங்களை துவக்கும் பொறுப்பும் கண்காணிக்கும் பொறுப்பும் கடமையும். ஓகேங்களா? கடமையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தொம்போது வரைக்கும் யாருக்கு மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது ஐம்பத்தி ஆறு, ஓகேவா, ஐம்பத்தி ஆறு வரைக்கும் யார்கிட்ட இருந்தது? பதிவாளர்கிட்ட இருந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கா யார்கிட்ட மாறி இருக்கு அப்படின்னா தொழில் வணிக இயக்குனருக்கு மாறி இருக்கும். ஓகேங்களா? ஆப்ஷன் இ தான் ஆன்சர். தொழில் வணிக இயக்குனருக்கு தான் மாறி இருக்கும். அடுத்தது அஞ்சாவது கொஷின், எந்த ஆண்டிலிருந்து தமிழ்நாடு மாநில கதர் கிராம தொழில் வாரியம் தமிழ்நாடு மாநில கதர் கிராம தொழில் வாரியம் கிராமத்துடன் கூட்டுறவு சங்கங்களை ஆட்சி செய்யும் பொறுப்பை எடுத்துக்கொண்டது? ஓகேங்களா? லாஸ்டா தமிழ்நாடு மாநில கதர் கிராம தொழில் வாரியம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து எடுத்திருக்கோம். ஓகேங்களா? பதிவாளர்கிட்டருந்து மாறி இருக்கும், பதிவாளர்லேருந்து இன்னொருத்தர்கிட்ட மாறி இருக்கும், தொழில் வணிக இயக்குனருக்கு மாறி இருக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கா தமிழ்நாடு மாநில கதர் கிராம தொழில் வாரியத்திட்ட மாறி இருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல. அடுத்தது ஆறாவது கொஷின், இந்திய தொழில் ஆணைக்குழு எப்போது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. அடுத்தது ஏழாவது கொஷின், வேளாண்மை ஆணைக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, வேளாண்மை ஆணைக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. ஏன் இந்த ரெண்டு குழு தனித்தனியாக போட்டிருக்கேன் அப்படின்னா எட்டாவது கொஷின் பாருங்க. எந்த இரண்டு குழுக்கள், முன்னாடி சொன்ன ரெண்டு குழு தான், எந்த இரண்டு குழுக்கள் கைத்தொழில் தெரிந்த கைவினைஞர்களின் வாழ்வு வளம் பெற அவர்களை கூட்டுறவு இயக்கத்தோடு இணைக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியது அப்படின்னா ஆப்ஷன் இ தான் ஆன்சர், ஆ மற்றும் இ. இந்திய தொழில் ஆணைக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, வேளாண்மை ஆணைக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. இந்த ரெண்டு குழுவும் தான் இப்படி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஆப்ஷன் இ தான் ஆன்சர். அடுத்தது ஒன்பதாவது கொஷின், குடிசை தொழில் குடிசை தொழில் குழு குடிசை தொழில் குழு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது, குடிசை தொழில் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. அடுத்தது அடுத்தது பத்தாவது கொஷின், கூட்டுறவு ஆய்வுக்குழு சென்னை, அது எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது. கூட்டுறவு ஆய்வுக்குழு சென்னை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது, ஆப்ஷன் இ தான் ஆன்சர். அடுத்தது பதினொன்றாவது கொஷின், கூட்டுறவு திட்டக்குழு எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ஆப்ஷன் இ. இந்த மூணு குழு ஏன் தனித்தனியாக கொடுத்துருக்குன்னா இந்த பன்னெண்டாவது கொஷின் பாருங்க புரியும். எந்த மூன்று குழுக்கள், ஓகேங்களா? அப்போ மேலே முன்னாடி சொன்ன மூன்று குழு தான். எந்த மூன்று குழுக்கள் கிராம தொழில் வளர்ச்சிக்கு கூட்டுறவே சிறந்த இயக்கம் என்றும் அரசினர் தொழில் கூட்டுறவு வளர்ச்சிக்கு நிதி தொழில்நுட்ப உதவிகள் அனைத்தும் கணிசமாக வழங்க வேண்டும் எனவும் ஒரு முகமாக கருத்து தெரிவித்தனர் அப்படின்னா குடிசை தொழில் குழு, கூட்டுறவு ஆய்வுக்குழு, கூட்டுறவு திட்டக்குழு. அப்போ ஈ தான் ஆப்ஷன், ஆ ஆ இ. அப்போ இந்த மூன்று குழு தான். ஓகேங்களா? அடுத்தது பதிமூணாவது கொஷின், கூட்டுறவு முறையில் குடிசை தொழிலை வளர்க்கும் பொறுப்பு எந்த அரசின் எந்த அரசின் பொறுப்பு என இந்திய அரசியலமைப்பு, நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன்லேயே சொல்லியிருக்காங்க, குடிசை தொழிலை மாநில அரசே கூட்டுறவு முறையில் ஏற்படுத்தணும் அப்படின்ட்டு. அதாவது குடிசை தொழிலை மாநில அரசே கூட்டுறவு முறையில் ஏற்படுத்தணும்னு நம்ம இந்திய அரசியலமைப்பிலே சொல்லியிருப்பாங்க. அதாவது ஏழாவது அட்டவணையில் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஏழாவது அட்டவணையில் சொல்லியிருப்பாங்க இந்திய அரசியலமைப்பில் ஏழாவது அட்டவணையில். ஓகேங்களா? ஏழாவது அட்டவணை என்ன சொல்லும்? மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான அதிகார பகிர்வு. ஓகேங்களா? அடுத்தது பதினாலாவது கொஷின், கைவினைஞர்களுக்கும் மதுவிலக்கினால் வேலை இழந்த மரமேறிகளுக்கும் எந்த வகை கூட்டுறவு சங்கங்கள் அமைக்கப்பட்டன? அப்போது தொழில் கூட்டுறவு சங்கங்கள் தான் அமைக்கப்பட்டது. ஆப்ஷன் இ தான் ஆன்சர். அதாவது கைவினைஞர்களுக்கும் மதுவிலக்கினால் வேலை இழந்த மரமேறிகளுக்கும் எந்த வகை கூட்டுறவு சங்கங்கள் அமைக்கப்பட்டன அப்படின்னா தொழில் கூட்டுறவு சங்கங்கள். ஓகேங்களா? அடுத்தது பதினஞ்சாவது கொஷின், அகில இந்திய கதர் கிராம தொழில் வாரியம் ஏற்படுத்த ஏற்படுத்திய அரசு. அதாவது அகில இந்திய கதர் கிராம தொழில் வாரியம் ஏற்படுத்திய அரசு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா அது இந்திய அரசு தான். அகில இந்தியன் வந்துருச்சு. ஓகேங்களா? அப்போது அகில இந்தியன் வந்தாவே இந்திய அரசு தான். ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். அடுத்தது பதினஞ்சாவது கொஷின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில், இந்த கொஷின் கூட வர இயர்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் கிராம தொழில்கள் ஆணைக்குழு சட்டம். அப்போது கிராம தொழில்கள் ஆணைக்குழு சட்டம் அப்படின்ற ஒரு சட்டத்தை ஏற்றுறாங்க. யார் ஏற்றுறான்னா அதுவும் இந்திய அரசு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல கிராம தொழில்கள் ஆணைக்குழு சட்டம், இந்த சட்டத்தை வந்து இந்திய அரசு ஏற்றுது. ஆப்ஷன் ஆ தான் ஆன்சர். அடுத்தது பதினேழாவது கொஷின், எந்த சட்டத்தின் கீழ் அகில இந்திய கதர் கிராம தொழில் வாரியம் மாற்றியமைக்கப்பட்டு கதர் கைத்தொழில் ஆணைக்குழு அமைக்கப்பட்டது? ஓகேவா? முன்னாடி உருவாக்குனாங்களா இந்திய அரசு இந்திய கிராம தொழில் வாரியம், அதை மாற்றி கதர் கைத்தொழில் ஆணைக்குழு அமைக்கிறாங்க. எந்த சட்டத்துக்கு கீழே அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு கதர் கிராம தொழில்கள் ஆணைக்குழு சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு கதர் கிராம தொழில்கள் ஆணைக்குழு சட்டம். ஓகேங்களா? அடுத்தது ஒவ்வொரு கொஷினுமே ஒவ்வொரு கொஷின் கூட லிங்க் ஆகி வரும். ஸோ கண்டினியூஸாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்படின்னா தான் புரியும். ஓகேங்களா? அடுத்தது பதினெட்டாவது கொஷின், தமிழ்நாடு மாநில கதர் கிராம தொழில் வாரிய சட்டம் எப்பொழுது நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. எப்போது நிறைவேற்றப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போது. எப்போது நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. ஓகேங்களா? அது அடுத்த கொஷினில் பார்க்கலாம். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது. இந்த கொஷின் முன்னாடிக்கான கொஷின் தான். ஓகேங்களா? ஏன்னா ஒவ்வொரு கொஷின் லிங்க் பண்ணி தான் இருக்கும். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்படின்னா தான் புரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது தமிழ்நாடு மாநில கதர் கிராம தொழில் வாரிய சட்டம் எப்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல. ஓகேங்களா? அந்த கொஷினை நீங்கள் கரெக்டாக பார்க்காட்டாலும் இந்த கொஷினை பாருங்கள். ஏன்னா ஒரு ஒரு கொஷினுக்கு நான் லிங்க் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது தமிழ்நாடு மாநில கதர் கிராம தொழில் வாரிய சட்டம் அது எப்போ நடைமுறைப்படுத்துகிறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல. ஓகேங்களா? ஆப்ஷன் ஆ தான் ஆன்சர்.
அடுத்தது இருபதாவது கொஷின், தமிழ்நாடு மாநில கதர் கிராம தொழில் வாரிய சட்டத்தின்படி கதர் தொழிலையும் கிராம தொழிலையும் தொழில் வணிகத்துறையில் இருந்து மாற்றி எந்த அமைப்பிடம் ஒப்படைக்கப்பட்டது? ஃபைனலாக ஓகேங்களா, கதர் கிராம தொழில் வாரியத்துக்கிட்ட ஒப்படைச்சிருப்பாங்க. ஓகேங்களா, கதர் கிராம தொழில் வாரியத்துக்கிட்ட ஒப்படைச்சிருப்பாங்க. அடுத்தது தொழிற்கூட்டுறவு சங்கங்களின் பொறுப்பு. தொழிற்கூட்டுறவு சங்கங்களின் பொறுப்பு அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். தொழிற்கூட்டுறவு சங்கங்களின் பொறுப்பு அது வரையறுக்கப்பட்டது தான். நம்ம எந்த கூட்டுறவு சங்கமாக இருந்தாலும் அதோட பொறுப்புன்னா அது லிமிட்டட் தான். ஓகேங்களா, வரையறுக்கப்பட்டது தான். அடுத்தது இருபத்தி ரெண்டாவது கொஷின், தொழில் கூட்டுறவு சங்கங்களின் உறுப்பினர்கள் யாரா இருப்பாங்க அப்படின்னா கைத்தொழில் செய்கிறவங்களும் கைவினைஞர்களும் தான் உறுப்பினராக இருப்பாங்க. கரும்பு உற்பத்தியாளர் வந்து எதோட உறுப்பினர்? சர்க்கரை ஆலையோட உறுப்பினர் தான் கரும்பு உற்பத்தியாளர். ஓகேங்களா, கூட்டுறவு சர்க்கரை ஆலையோட உறுப்பினர்கள் தான் கரும்பு உற்பத்தியாளர்கள். அப்போ கைத்தொழில் செய்கிறவங்களும் கைவினைஞர்கள் தான் தொழில் தொழில் கூட்டுறவு சங்கத்தோட உறுப்பினர்கள். ஆப்ஷன் இ தான் ஆன்சர், ஆ மற்றும் இ. ஓகேங்களா, அடுத்தது இருபத்தி மூணாவது கொஸ்டின், ஏறக்குறைய எத்தனை மரமேறி குடும்பங்கள் பனைவெல்ல கூட்டுறவு சங்கத்தில் ஈடுபட்டுள்ளதுன்னா இரண்டு லட்சம். ஓகேங்களா, பனை மரமேறினா யாரு? இந்த மரத்துல ஏறி பனங்கல் பதநீர்லாம் இறக்குவாங்கல்ல, அவங்க தான் மரமேறி. அப்போது எத்தனை லட்சம் மரமேறி குடும்பங்கள் மரமேறி குடும்பங்கள் பனைவெல்ல கூட்டுறவு சங்கத்தில் ஈடுபட்டுள்ளதுன்னா ரெண்டு லட்சம். ஓகேங்களா, அடுத்தது எந்த வகை சங்கங்களில் பனைமர பொருட்கள் வளர்ச்சி நிதி, பனைமர பொருட்கள் வளர்ச்சி நிதின்ற ஒரு தனி நிதியை ஏற்படுத்தி உள்ளனர் அப்படின்னா பனைவெல்ல கூட்டுறவு சங்கங்கள் தான். ஆப்ஷன் ஆ தான் ஆன்சர். ஓகேங்களா, பனைமர பொருட்கள் வளர்ச்சி நிதி, பனைவெல்ல கூட்டுறவு சங்கங்கள் மறக்கக்கூடாது. ஓகேவா, அடுத்தது இருபத்தி அஞ்சு, மறுபடியும் அதே தான், பனைமர பொருட்கள் வளர்ச்சி நிதி ஒதுக்குறாங்கல்ல யாரு? அந்த பனைவெல்ல கூட்டுறவு சங்கம். அவங்க நிகர லாபத்தில் அந்த நிதிக்காக எவ்வளோ தூரம் ஒதுக்கீடு செய்யணும்? பத்து சதவிகிதம். அதான் இருபத்தஞ்சாவது கொஸ்டின். பனைமர பொருட்கள் வளர்ச்சி நிதி நிகர லாபத்தில் எத்தனை சதவிகிதம் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது அப்படின்னா பத்து சதவிகிதம். அடுத்தது இருபத்தி ஆறாவது கொஷின், எந்தெந்த மாவட்டங்களில் பனைவெல்ல கூட்டுறவு சங்கங்களின் இணையங்கள் உள்ளது? அதாவது மாவட்டத்துக்கு மாவட்டத்துக்கு இருக்கும் இந்த பனைவெல்ல கூட்டுறவு சங்கங்களின் இணையங்கள் இருக்கும். ஓகேவா, அது எங்கெங்க அப்படின்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, மதுரை, ராமநாதபுரம், சேலம், கோவை, இந்த ஆறு இட இந்த ஆறு இடத்துல தான் இருக்கும். அதான் ஆ மற்றும் ஆ. ஓகேங்களா, சென்னை, திருவண்ணாமலை, ஈரோடு இதில் இருக்காது. ஆப்ஷன் இ தான் ஆன்சர். ஓகேவா, அடுத்தது இருபத்தி ஏழாவது கொஷின், தமிழ்நாடு கூட்டுறவு பனைவெல்ல இணையம் எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது? பேர் நல்லா பாருங்க, தமிழ்நாடு கூட்டுறவு பனைவெல்ல இணையம், தமிழ்நாடு கூட்டுறவு பனைவெல்ல இணையம் எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல. அடுத்தது இருபத்தி எட்டாவது கொஷின், தமிழ்நாடு கூட்டுறவு பனைவெல்ல இணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வெளியிடப்படும் செய்தி மலர். இந்த இணையம் இருக்குல்ல, தமிழ்நாடு கூட்டுறவு பனைவெல்ல இணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல உருவாக்கியிருப்பாங்களா. இந்த இணையம் வந்து பனை செல்வம் பண்ணை செல்வம் அப்படின்ற ஒரு செய்தி மலரை வெளியிடுது. ஓகேங்களா? பனை செல்வம்ன்ற செய்தி மலரை வெளியிடுது. ஓகேங்களா? இது மறக்கக்கூடாது. பனைச்செல் பண்ணை செல்வம் அப்படின்னா தமிழ்நாடு கூட்டுறவு பனைவெல்ல இணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டால் வெளியிடக்கூடிய ஒரு செய்தி மலர் தான் பண்ணை செல்வம். ஓகேவா? அடுத்தது முப்பத்தி ஒன்பதாவது இருபத்தி ஒன்பதாவது கொஷின், கூற்று ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க. பனை தொழிலுக்கு வேண்டிய பெரும்பாலான நிதியை கதர் கிராம தொழில் ஆணைக்குழு பம்பாய். ஓகேவா? இது மறக்கக்கூடாது. கதர் கிராம தொழில் ஆணைக்குழு. அப்போது கதர் கிராம தொழில் ஆணைக்குழு எங்கே அப்படின்னா பம்பாய். கூற்றுல இருக்குன்ட்டு கூற்றை படிச்சிடக்கூடாது. கூற்று படிச்சுட்டு ரெண்டும் சரி சரின்னு போட்டுறக்கூடாது. கூற்றை நல்லா பார்க்கணும். கதர் கிராம தொழில் ஆணைக்குழுனா பம்பாய். ஓகேவா? அது அளிக்கிறது அதுக்கான நிதியை. அடுத்தது கிராம தொழில் ஆணைக்குழு பம்பாய், அதான் சொன்னல, அது வந்து அளிக்கக்கூடிய நிதியை யாருக்கிட்டேருந்து எப்படி வருது அப்படின்னா மாநில கதர் கிராம தொழில் வாரியத்தின் மூலம் பனைவெல்ல கூட்டுறவு சங்கங்களுக்கும் இணையங்களுக்கும் வழங்கப்படுகிறது. அப்போது ரெண்டு கூற்றுகளும் சரி, ஆப்ஷன் இ தான் ஆன்சர். ஓகேவா? இது புக்கில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அடுத்தது முப்பதாவது, எந்த மாவட்டத்தில் சிறு தேயிலை தோட்டக்காரர்களின் துன்பங்களை போக்க கூட்டுறவு சங்கங்கள் அமைக்கப்பட்டன? தேயிலை கூட்டுறவு சங்கங்கள்னா நீலகிரி தான். ஓகேங்களா? நீலகிரி நீலகிரி எஸ்டேட்டு, நீலகிரி எஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்களே, அப்போது நீலகிரி தேயிலை தோட்டம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது முப்பத்தி ஒன்றாவது கொஷின், டேஷ் ஏக்கர் நிலம் வரை தேயிலை பயிரிடும் சிறு தோட்டக்காரர்களை உறுப்பினர்களாக கொண்டு கூட்டுறவு தேயிலை தொழிலகங்கள் உருவாக்கப்பட்டன அப்படின்னா ரெண்டு ஏக்கர் முதல் ஐந்து பத்து ஏக்கர் வரை. ஆப்ஷன் ஆ தான் ஆன்சர். அதாவது இந்த தேயிலை தொழிலகங்கள் வச்சுருக்காங்களா, கூட்டுறவு தேயிலை தொழிலகங்கள், அதுக்கான இது வந்து ரெண்டு ஏக்கர் முதல் பத்து ஏக்கர். அடுத்தது முப்பத்தி ரெண்டாவது கொஷின், தொழில் கூட்டுறவுகளின் தேசிய இணையம் எப்பொழுது செயல்பட தொடங்கியது? எப்போது செயல்பட தொடங்கியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு டு அறுபத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு டு அறுபத்தி ஏழு. தொழில் கூட்டுறவுகளின் தேசிய இணையம் எப்பொழுது செயல்பட தொடங்கியதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு டு அறுபத்தி ஏழு. அடுத்தது முப்பத்தி மூணாவது கொஷின், இதுவும் கூற்று காரணம் தான். கூற்று ரெண்டு கூற்று கொடுத்துருப்பேன். தொழில் கூட்டுறவுகளின் தேசிய இணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு டு அறுபத்தி ஏழு. தொழில் கூட்டுறவுகளின் தேசிய இணையம் நான் நிறைய டைம் ரிப்பீட் பண்ணுறது காரணம் உங்களுக்கு புரியணும். தொழில் கூட்டுறவுகளின் தேசிய இணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு டு அறுபத்தி ஏழு எங்கே அப்படின்னா நியூ டெல்லியில் உள்ள கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளரால் பதிவு செய்யப்பட்டு செயல்பட தொடங்கியது. இந்த இணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு டு அறுபத்தி ஏழில் நியூ டெல்லியில் கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளரால் பதிவு செய்யப்பட்டு செயல்பட தொடங்கியது. ஓகேவா? கூற்று ஒன்று, அது கரெக்டு தான். ரெண்டாவது கூற்று, தொழில் கூட்டுறவுகளின் தேசிய இணையத்தின் தலைமையிடம் நியூ டெல்லி. இது எங்கே ஆரம்பிச்சது? நியூ டெல்லியில் தான் ஆரம்பிச்சது. ஸோ அதோட தலைமையிடம் நியூ டெல்லி தான். கூற்று இரண்டு இரண்டு கூற்றுகளும் சரி. ஆப்ஷன் இ தான் ஆன்சர். அடுத்தது முப்பத்தி நாலாவது கொஷின், தொழில் கூட்டுறவுகளின் தேசிய இணையத்தின் நிர்வாக குழு உறுப்பினர்களின் பதவிக்காலம் மூன்று ஆண்டுகள். ஐந்து ஆண்டுகள்னு போடக்கூடாது, மூன்று ஆண்டுகள். நல்லா யோசிக்கணும். தொழில் கூட்டுறவுகளின் தேசிய இணையம், எந்த இணையம்? தொழில் கூட்டுறவுகளின் தேசிய இணையத்தின் பதவிக்காலம், நிர்வாக குழு உறுப்பினர்களின் பதவிக்காலம் மூன்று ஆண்டுகள். ஓகேவா? அடுத்தது முப்பத்தி அஞ்சு, தொழில் கூட்டுறவுகளின் தேசிய இணையத்தின் நிர்வாக குழு நடத்துவதற்கான சிற்றெண். அதாவது தொழில் அதாவது தொழில் கூட்டுறவுகளின் தேசிய இணையம்னு இருக்குது, அது நிர்வாக குழு கூட்டணும்ல, அது எப் அதுக்கான நிர்வாக குழு கூட்டணும்னா அதுக்கான சிற்றெண் என்னன்னு கேட்குறாங்க. சிற்றெண்ணா உறுப்பினர்கள் எத்தனை பேர் வந்திருக்காங்களோ அந்த உறுப்பினர்கள்ல இருந்து மூன்று பேர், அதாவது மூன்றில் ஒரு பங்கு, அதுதான் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர் நிர்வாக குழு நடத்துறதுக்கு ஒப்புதல் கொடுக்கணும். ஓகேங்களா? மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர் வந்திருக்கணும். ஓகேங்களா? மூன்று மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் வந்திருக்கணும். அதுதான் அது கான்செப்ட். அடுத்தது முப்பத்தி ஆறாவது கொஷின், இம்காப்ஸ். அது இம்காப்ஸ்னு இங்கிலீஷில் புக்கில் இருக்காது, ஐஎம்பிசிஓபிஎஸ். ஓகேவா? அது அப்படின்னா என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ பாருங்க, இந்திய மருத்துவர்கள் கூட்டுறவு மருந்து செயல் நிலையம் செய் நிலையம் மற்றும் பண்டகசாலை. இந்திய மருத்துவர்கள் கூட்டுறவு மருந்து செய் நிலையம் மற்றும் பண்டகசாலை, இம்காப்ஸ் தமிழில். அடுத்தது இங்கிலீஷில் Indian medical practitioners cooperative pharmacy and stores limited. இது ரெண்டு, இது தமிழில், இது இங்கிலீஷில். அதனால் ஆ மற்றும் ஆ, ஆப்ஷன் இ தான் ஆன்சர். ஓகேவா? அடுத்தது முப்பத்தி ஏழு, இது நான் ரெண்டு கொஷினாக வச்சுருக்கலாம். இம்காப்ஸ் விரிவாக்கம் தருகன்னு சொல்லி இது ஆப்ஷனில் வச்சுருக்கலாம். ரெண்டு கொஷினாக தனித்தனியாக வச்சுருக்கலாம். நான் ஒன்றாவே போட்டு வச்சுருக்கேன், புரிஞ்சுக்கோங்க. இம்காப்ஸ்னால் இது தமிழில், இம்காப்ஸ் இந்த இதுக்கு இங்கிலீஷில் வந்து Indian medical practitioners cooperative pharmacy and stores limited. ஓகேவா? அப்போது ஆப்ஷன் இ தான், ஆ மற்றும் ஆ. ஓகேவா? இதுதான் ஆன்சர். அடுத்தது முப்பத்தி ஏழாவது கொஷின், இம்காப்ஸ் எந்த வருஷத்தில் தொடங்கினாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில். இம்காப்ஸ் எந்த வருஷத்தில் தொடங்கினாங்க, ஆரம்பம் எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில். அடுத்தது முப்பத்தி எட்டாவது கொஷின், கூற்று ஒன்று, இந்திய முறை மருந்துகள் பொதுவாக மருந்தே உணவு, உணவே மருந்து என்ற கொள்கையின் அடிப்படையில் செயல்படுகின்றன. அது கரெக்டு தானே? நம்மளோட இந்திய முறை உணவு எப்படி? உணவு தான் மருந்து, மருந்து தான் உணவு, அதுதான் கொள்கை. ஓகேவா? அடுத்தது கூற்று ரெண்டு, சித்த முறையில் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு மருந்துகளும், ஆயுர்வேத முறையில் முந்நூற்றி ஆறு மருந்துகளும், யுனானி முறையில் நூற்றி ஐம்பத்தி ஏழு மருந்துகளும் செய்யப்படுகிறது. இதுதான் நம்ம இந்திய மருந்துகள்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இந்திய மருந்துனா இதுதான், சித்த மருத்துவம், ஆயுர்வேதி மருத்துவம், யுனானி மருத்துவம். இது மூணுத்துல எந்தெந்த எவ்வளோ எவ்வளோ மருந்து செய்கிறாங்கன்னு லிமிட்டு. ஓகேவா?
இதுவே இங்கிலீஷ் மருந்துனா நம்ம மருந்து மாத்திரையில் வாங்குறோம்ல, அதுதான் இங்கிலீஷ் மருந்துன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போது ரெண்டு கூற்றுகளும் சரி, இரண்டு கூற்றுகளும் சரி. இதுதான் ஆன்சர். ஆப்ஷன் இ தான் ஆன்சர். அடுத்தது நாற்பதாவது, இம்காப்ஸ் நிர்வாக குழு உறுப்பினர்கள் பதினாலு. ஓகேங்களா? பதினாலு. அடுத்தது நாற்பத்தி ஒன்று, கூட்டுறவுத்துறையிலேயே இந்திய மருந்துகள் செய்கின்ற ஒரே நிறுவனம் என்ற டேஷ் என்று சொல்வதில் மிகவும் பெருமைப்படலாம். அதாவது இம்காப்ஸ் தான். ஓகேவா? இந்திய மருந்து கூட்டுறவுத்துறையிலேயே இந்திய மருந்துகள். அப்போ கூட்டுறவுத்துறையில வேற மருந்துகளும் செய்கிறாங்க. ஆனால் இந்திய மருந்துகள் செய்கிறது யார் அப்படின்னா இம்காப்ஸ் தான். அதான் சொன்னல, சித்தா, ஆயுர்வேதிக், யுனானி இந்த முறையில் செய்கிறது தான் இந்திய மருந்துகள். ஓகேவா? நாற்பத்தி ரெண்டாவது கொஷின், இம்காப்ஸ் விவகார எல்லை. ஓகேவா? இம்காப்ஸ் விவகார எல்லை அப்படின்னா இந்தியா முழுவதும் தான். இந்தியா முழுவதும் தான் இதோட விவகார எல்லை. ஓகேவா? அடுத்தது இம்காப்ஸ் உள்ள நிறு உறுப்பினர்களின் எண்ணிக்கை. இம்ஸ்கா இம்காப்ஸில் உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை மொத்தம் பத்தாயிரம் பேர் இருக்காங்க. ஓகேவா? ஆப்ஷன் ஆ தான் ஆன்சர், பத்தாயிரம் பேர். அடுத்தது நாற்பத்தி நாலு. தொடர்ந்து இதெல்லாம் கூற்று ரெண்டு கூற்றாக தான் வரும். ஏன்னா கொஷின்னு ஆப்ஷன் வச்சு உங்களை கொலாப்ஸ் பண்ணாமல் ரெண்டு கூற்றாவே கொடுத்துருக்கேன், நீங்கள் படிச்சுக்கோங்க. ஓகேவா? கூற்று ஒன்று, தமிழ்நாட்டில் சித்தர்களால் உருவாக்கப்பட்டதான் சித்த மருத்துவம். ஓகேங்களா? நம்ம சித்த மருத்துவம் சொல்கிறல, சித்தர்களால் உருவாக்கப்பட்டதான் சித்த மருத்துவம். சித்தர்கள் மொத்தம் பதினெட்டு பேர் என சுட்டுவது மரபுன்னு சொல்லுவாங்க தமிழில். பதினெண் சித்தர்கள் என சுட்டுவது மரபு. அதாவது சித்தர்கள் பதினெட்டு பேர் தான் இருந்தாங்களான்றது அதிகாரப்பூர்வமாக கிடையாது. ஆனால் பதினெட்டு பேருன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அது ஒரு மரபாக இருந்துச்சு. பதினெண் சித்தர்கள்னு சொல்லுவாங்க. அந்த பதினெண் சித்தர்கள் உருவாக்கிய முறை தான் சித்த மருத்துவம். ஓகேவா? அப்புறம் சாஸ்திரர்களால் உருவானது தான் ஆயுர்வேதிக். சாஸ்திரர்களால் உருவானது தான் ஆயுர்வேதிக். அடுத்தது யுனானினா ஹைதராபாத், டெல்லி போன்ற மாநிலங்களில் உருவானது. ஹைதராபாத், டெல்லி போன்ற மாநிலங்களில் உருவானது தான் யுனானி. ரெண்டு கூற்றுகளுமே சரிதான். ஓகேவா? ரெண்டு கூற்றுகளும் சரி. இதுதான் ஆன்சர் நாற்பத்தி நாலு. அடுத்தது நாற்பத்தி அஞ்சாவது கூற்று ஒன்று, இம்காப்ஸ் இச்சங்கத்திற்கு சொந்தமாக பதினான்கு கிளைகள் உள்ளன. ஓகேவா? அப்போது பதினான்கு கிளை, பதினான்கு நிர்வாக குழு உறுப்பினர்கள். ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க, பதினான்கு கிளைகள், பதினான்கு நிர்வாக குழு உறுப்பினர்கள். அப்புறம் ஆந்திர மாநிலம் தாடேப்பள்ளியில் மருந்து செய்கிறார்கள். ஓகேவா? ஆந்திர மாநிலம் தாடேப்பள்ளியில் தான் இந்த இம்காப்ஸ்க்கான மருந்து செய்கிறாங்க. எந்த வருஷத்துல இருந்துன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இருந்து. ஓகேவா? ஆந்திர மாநிலம் தாடேப்பள்ளியில் தான் இந்த மருந்துகள்லாம் செய்கிறாங்க. ரெண்டு கூற்றுகளும் சரி. ஓகேவா? ரெண்டு அந்த நான் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டை நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. அந்த கூற்றுகளை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நான் ஆப்ஷனில் வச்சு குழப்பல, தனித்தனியாக கொஷின் வச்சுருந்தா நிறைய கொஷின் வந்திருக்கும்.
நான் கொஷினில் வச்சுருந்தா ஆப்ஷனில் போட்டு நிறைய கொலாப்ஸ் ஆகிருக்குன்றதுக்காக தான் அப்படியே கூற்று கூற்றாக கேட்டிருக்கேன். ஓகேவா? அடுத்தது நாற்பத்தி ஆறாவது கொஷின், கூற்று ஒன்று, இம்காப்ஸ் விற்பனை கமிஷன் முப்பது சதவீதம். அப்போது இம்காப்ஸில் உருவாக்குற மருந்துக்கு வந்து விற்பனை commission, sales tax, sales commission கொடுக்குறாங்களா, அது வந்து முப்பது சதவீதம். அதே உறுப்பினருக்குன்னா இருபது சதவீதம். இந்த இருபது சதவீதம் வந்து நம்ம கூட்டுறவு முறையில் தயாரிக்கிற பட மருந்துகளுக்கு தள்ளுபடியாக இருபது சதவீதம் கொடுக்குறாங்க. ஓகேவா? இது கரெக்டு தான். அடுத்தது கூற்று ரெண்டு, இச்சங்கத்தில் முந்நூற்றி ஐம்பது தொழிலாளர்கள் பணிபுரிகிறார்கள். ஆந்திர மாநிலம் தாடேப்பள்ளியில் மருந்து செய்கிறார்கள். இதுவும் கரெக்டு தான். ஓகேவா? இரண்டு கூற்றுகளும் சரி. ஓகேவா? இச்சங்கத்தில் முந்நூற்றி ஐம்பது தொழிலாளர்கள் உள்ளனர். இந்த கவுண்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. முந்நூற்றி ஐம்பது தொழிலாளர்கள் பணிபுரிகிறார்கள். இது ரெண்டுமே ரெண்டு கூற்றுகளும் சரிதான். ஓகேவா? அடுத்தது நாற்பத்தி ஏழாவது கொஷின், இதுவும் கூற்று காரணம் தான் கொடுத்துருக்கேன். இம்காப்ஸ் இச்சங்கத்திற்கு மருத்துவ சான்றிதழ் பெற்ற மருத்துவர்கள் உறுப்பினராக சேரலாம். ஓகேவா? மருத்துவ சான்றிதழ் பெற்ற உறுப்பினர்கள் மருத்துவராக சேரலாம். அதாவது மருத்துவர்கள், மருத்துவ சான்றிதழ் பெற்ற மருத்துவர்கள் உறுப்பினராக சேரலாம். என்னென்னா ஆர்ஐஎம்பி, பிஎஸ்எம்எஸ், பிஏஎம்எஸ், பியூஎம்எஸ் இதெல்லாம் என்னென்னன்ட்டு நான் லாஸ்ட் கொஷினில் எக்ஸ்பென்ஷன் கொடுத்துருக்கேன், அதில் பார்த்துக்கலாம். கூற்று ரெண்டு, குறைந்தபட்சம் ஐம்பது பங்குகள் எடுக்கணும். இப்படி உறுப்பினராக சேர்றவங்க ஐம்பது பங்குகள் எடுக்கணும் குறைந்தபட்சம். ரெண்டு கூற்றுகளுமே சரி. ஓகேவா? ரெண்டு கூற்றுகளுமே சரிதான். அடுத்தது நாற்பத்தி எட்டாவது கொஷின், இம்காப்ஸ் ஒரு பங்கின் மதிப்பு, ஒரு பங்கு ஒரு ஷேரோட மதிப்பு எவ்வளோ அப்படின்னா ஆதான் ஐம்பது. அதாவது ஐம்பது ஷேர் கண்டிப்பாக எடுக்கணும். ஒரு ஷேரோட மதிப்பு ஐம்பது ரூபா தான். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐம்பது ஷேர், ஒவ்வொரு உறுப்பினரும் ஐம்பது ஷேர் கண்டிப்பாக எடுக்கணும். அதே சமயம் ஒரு ஷேரோட மதிப்பு ஐம்பது ரூபா. ஓகேவா? அடுத்தது நாற்பத்தி ஒன்பதாவது கொஷின், இம்காப்ஸ் பங்கு தொகை மற்றும் நுழைவு கட்டணம். அப்போது பங்கு தொகை எவ்வளோ? இரநூத்தம்பது ரூபா. நுழைவு கட்டணம் அஞ்சு ரூபா. பங்கு தொகை இரநூத்தம்பது ரூபா, நுழைவு கட்டணம் அஞ்சு ரூபா. ஓகேவா? ஆப்ஷன் ஆதான் ஆன்சர். முன்னாடி சொல்லியிருந்தேன்ல, இந்த இம்காப்ஸோட உறுப்பினர்கள்லாம் யார்? மருத்துவ சான்றிதழ் பெற்ற மருத்துவர்கள் தான் உறுப்பினராக சேர முடியும்னு சொல்லியிருந்தோம். அந்த மருத்துவ இது பெற்றது இந்த ஒரு நாலு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அந்த நாலு என்னென்னு பார்க்கலாம். இது கொஷின் இல்லை, இது ஜஸ்ட்டு ஒரு எக்ஸ்பென்ஷன் தான். ஓகேங்களா? இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆர்ஐஎம்பி அப்படின்னா ரெஜிஸ்டர்டு இன்டகிரேட்டட் மெடிக்கல் ப்ராக்டிஷனர்ஸ். ஓகேவா? Registered integrated medical practitioners. அடுத்தது பிஎஸ்எம்எஸ் அப்படின்னா bachelor of Siddha medicine and surgery, bachelor of Siddha medicine and surgery. அடுத்தது பிஏஎம்எஸ் அப்படின்னா bachelor of Ayurvedic medicine and surgery, bachelor of Ayurvedic Medicine and Surgery. பியூஎம்எஸ்னா Bachelor of Unani Medicine and Surgery. ஓகேவா? இதோட எக்ஸ்பென்ஷன்லாம் புக்கில் இருக்காது. உங்களுக்கு என்னன்னு தெரிய வரணும்ல, இதுனா என்ன, ஆர்ஐஎம்பினா என்ன, பிஎஸ்எம்எஸ்னா என்ன, பிஏஎம்எஸ்னா என்ன, பியூஎம்எஸ்னா என்னன்னு உங்களுக்கு தெரியணும்ல. அதுக்காக தான் நான் நெட்டில் போட்டு இது எடுத்து வச்சுருக்கேன். இதோட இந்த லெசனுக்கான ஃபுல்லாக ஓவராலாக கவர் பண்ணி தான் நான் எல்லா ஒன்வேர்டுமே எடுத்திருக்கேன். இதை நீங்கள் பார்த்துட்டு புக்கில் பார்த்தாலே புரியும், இல்லை நீங்கள் படிச்சுட்டு ஒரு வாட்டி பார்த்தாலும் இதை நீங்கள் உங்களுக்கு புரியும். கொஷினை தயவு செஞ்சு கொஷினாக மட்டும் பார்க்காதீங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பாருங்கள், அப்படின்னா தான் புரியும். Thank you friends.